தமிழ் பேசும் அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இது உங்கள் WWE Tamilan super Kings. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாப் 10 ரெஸ்லருடைய தரவரிசையை வந்து வரிசைப்படுத்தியிருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு ரெஸ்லருடைய அவங்களுடைய இடத்த எந்த இடத்துல தக்க வச்சுருக்காங்க, அந்த ரேட்டிங்கை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். நம்மளுடைய தரவரிசை பட்டியலில் முதலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா the world champion John Cena இருக்கிறாரு. அடுத்தாவது ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வைபர் ரேண்டி ஆர்டன் தான் அந்த இடத்த தக்க வச்சுருக்காரு. ஆடியன்ஸ்கிட்ட இருக்கிற மதிப்பீட்டில் தான் அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறாரு. அடுத்ததாக இந்த நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல the American nightmare Cody Rhodes தான் இருக்கார். அவருக்குமே சும்மா சொல்லக்கூடாது, ஆடியன்ஸ் மத்தியில் கொஞ்சம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அடுத்து நம்ம தரவரிசை பட்டியல் நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் இருக்கிறாரு. அடுத்து நம்ம தரவரிசை பட்டியல் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா the Money in the Bank winner Seth Rollins ஐந்தாவது இடத்த வந்து தக்க வச்சுருக்காரு. இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியன்ஸ்கிட்ட கிடச்ச வரவேற்பை பேஸ் பண்ணி தான் இந்த லிஸ்ட்டை வந்து உருவாக்கியிருக்கிறோம். பட் உங்களுக்கு ஏதாவது அந்த லிஸ்ட்டில் ரெஸ்லர் வந்து யாரும் மிஸ் பண்ணியிருந்தோம்னா அவங்கள கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. அடுத்து நம்ம உருவாக்கி இருக்கிற இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய WWE champion, previous champion Jey Uso தான் அந்த ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல the United champion Jacob Fatu இருக்கிறாரு. பட் அவர் இப்போ சாம்பியன் கிடையாது, நம்ம சோலசிக்கா தான் சாம்பியன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தரவரிசை மதிப்பீட்டில் எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா the ring general குண்டர் இருக்கிறாரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் சாம்பியன். ஜே ஊசோட்ட இருந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலை வின் பண்ணியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் நைன்த்து பிளேஸ் ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த WWE woman champion Tiffany தான் இருக்கிறாங்க. அவங்க தான் இப்போ கரண்ட் சாம்பியன், அந்த நைன்த்து பிளேஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தரவரிசை பட்டியல் மதிப்பீட்டில் கடைசி இடத்துல பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல எல்ஏ நைட்டு இருக்கிறாரு. நான் உருவாக்கி இருக்கிற இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது ரெஸ்லருடைய நேம் வந்து விடுபட்டிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.